மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு புது கட்சி வந்து உருவாக்க போகிறோம். எங்களோட கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணி நடைபயணம் மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்து நடைபயணம் போயிட்டு இருக்கோம். வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுங்க, எலெக்ஷன்லாம் ஒழுங்கா நடக்கல, மிஷின் ஓட்டு போட்டு வேற ஒருத்தருக்கு போயிடுது, அதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்சி உருவாக்குறோம். இன்னைக்கு காலையில மதுரை தமுக்கம் மைதானத்துல வந்து நடைபயணத்தை வந்து தொடங்கணும். இன்னைக்கு வந்து மொத்தமா 20 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். மழை வந்து நடுவில் வந்துட்டே இருந்தனால இன்னைக்கு வந்து சமயநல்லூர் வரைக்கும் போகலாம்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து பறவையோட வந்து முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து சமயநல்லூர்ல இருந்து நடைபயணத்தை வந்து தொடர போறோம். இது வந்து முதல் கட்டம் தான். இன்னைக்கு வந்து மதுரையில ஆரம்பிச்சு இன்னைக்கு 11ஆம் தேதி 28ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருந்து முடிக்கிறோம். அடுத்த கட்டமா வந்து தமிழகம் முழுக்க வந்து இந்த நடைபயணத்தை வந்து விரிவுபடுத்த மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க. மக்களுக்காக போராடுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க. யாருமே மக்கள் வந்து நம்பல, எந்த அரசியல்வாதியுமே வந்து மக்கள் வந்து நம்பல அப்படிங்கறது வந்து எல்லார் மேலேயும் வந்து கடுமையான வெறுப்புல இருக்காங்க. எல்லாம் அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க, அரசியல்வாதியோட பொண்டாட்டி பிள்ளைங்க, இதை இவங்க தான் வந்து நல்லா இருக்காங்களே தவிர மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க. 6 முக்கியமான கொள்கைகள் என்ன வந்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து துண்டு பிரசுரம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து மக்களுக்கு வந்து அரசியல் சுதந்திரம் வேணும், பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ் வேணும். பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ் வேணும், அரசியல் சுதந்திரம் வேணும் அப்படின்னா ஓட்டுரிமை நம்மள்ட்ட இருக்கணும். ஓட்டுரிமையை இவிஎம் மிஷின் வச்சு காலி பண்ணிட்டாங்க. அதனால இவிஎம் மிஷினை தடை பண்ணிட்டு வாக்கு சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது கொள்கை என்ன அப்படின்னா வந்து மக்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் வந்து வேணும். இன்னைக்கு வந்து ஆட்சி பண்றவங்க எல்லாருமே தனியாரை வளர்த்து விடுறதுக்கு தான் ஆட்சி பண்றாங்க. அம்பானி, அதானி மாதிரியான ஆட்களை வந்து வளர்த்து விடுறது, அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளை வளர்த்து விடுறது, இதுக்காக தான் ஆட்சி பண்றாங்க. அதனாலதான் நாட்டுல வந்து இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், தொழில்கள் எல்லாமே காலி ஆயிட்டு இருக்கு. புது வேலை வாய்ப்புகளை உருவாக்க மாட்டாங்க. அவங்களோட கொள்கை முழுக்க முழுக்கவே வந்து தனியாருக்கு சாதகமா தான் இருக்கு. மக்களை சார்ந்து பொருளாதார கோட்பாடு உருவாக்கணும். மக்களுடைமை பொருளாதாரம், அதான் வந்து எங்களோட பொருளாதார கோட்பாடு. மக்களை சார்ந்து பொருளாதார கொள்கையை உருவாக்கி எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சு பணம் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லா வந்து ஒரு சிலர் வந்து சொகுசா இருக்கிறதுக்காக வந்து சுருட்டிட்டு இருக்கானுங்க. ஒரு சிலர் கையில வந்து பணம் இருக்கு, அதை மக்களுக்கு திருப்பி விடணும். மக்களுக்கு திருப்பி விட்டு எல்லா விதமான தொழில்கள், வேலை வாய்ப்புகளை வந்து ஃபுல்லா வந்து உருவாக்கணும். இது வந்து ரெண்டாவது முக்கியமான கொள்கை. மூணாவது முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னா வந்து ஜாதி மத பிரிவுகள் இல்லாம, பிரிவினைகள் இல்லாம மனுஷன் வந்து மனுஷனா வாழணும். இந்தியா வந்து ஒற்றுமையான இந்தியாவா இருக்கணும். ஆட்சியில இருக்கவங்களே வந்து இந்தியாவை ஆட்சி பண்றவங்களே வந்து நாட்டை வந்து எப்படி வந்து பிளவுபடுத்திட்டு இருக்கலாம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இல்லாம மக்கள் வந்து ஒற்றுமையா வாழணும். இதான் வந்து மூணாவது கொள்கை. அதே மாதிரி வந்து நாலாவது கொள்கை வந்து போதை வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக தான் தொடர்ச்சியா வந்து நாங்க வந்து போராடிட்டு இருக்கோம்.
டாஸ்மாக் மதுக்கடைகளை மூடணும். அதே மாதிரி கஞ்சா உட்பட போதை ஊசி எல்லா விதமான போதைப் பொருளும் வந்து சரளமாக வந்து ஃபுல்லாக வந்து புழக்கத்தில் இருக்குது. சின்ன பசங்க வரைக்கும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து தடுக்கணும். இது வந்து நாலாவது முக்கியமான கொள்கை. வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல வந்து ஃபுல்லாக வந்து இயற்கையை வந்து நாசப்படுத்திட்டு இருக்காங்க, விவசாயத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து இயற்கையை பாதுகாத்து ஒப்படைக்கணும். அது வந்து நம்மளோட முக்கியமான பொறுப்பு. இன்னொரு முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னா வந்து எம்பி எம்எல்ஏவா வந்து போறவங்க, ஏன்னா வந்து அவங்க தான் நம்மளை வந்து ஆட்சி பண்றாங்க. சட்ட இயற்ற அதிகாரம் முழுக்க முழுக்க எம்பி எம்எல்ஏக்களுக்கு தான் இருக்கு. அவங்க வந்து சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இல்லாதவங்களா இருக்கணும், நேர்மையானவங்களா இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு வந்து எந்த சொத்து வேணாம், சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையா வந்து அறிவிக்கிறவங்க, எழுதி கொடுக்குறவங்க மட்டும்தான் எம்பி எம்எல்ஏவாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல சட்டம் வந்து கொண்டு வரணும். அப்படி இருக்கவங்க மட்டும் தான் எம்பி எம்எல்ஏ ஆகணும். இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, படிச்சவங்க எம்பி எம்எல்ஏ வேணா வந்து எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஆனா உண்மையிலேயே வந்து எம்பி எம்எல்ஏ இருக்கிறவங்க வந்து நேர்மையா இருக்கணும் அப்படின்னா அவனுக்குன்னு வந்து சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடாது. எந்நேரமும் வந்து 24 மணி நேரமும் மக்களை பத்தி, நாட்டோட நலனை பத்தி சிந்திக்கிறவங்களா இருக்கணும். அதனால வந்து சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இல்லாதவங்க மட்டும் தான் எம்பி எம்எல்ஏ ஆகணும்னு சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வரணும், சட்ட திருத்தம் கொண்டு வரணும். இது வந்து எங்களோட முக்கியமான கொள்கை. இந்த விஷயங்களை வந்து ஃபுல்லா வந்து மக்கள்கிட்ட வந்து விளக்கி துண்டு பிரசுரங்களை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க. மக்களுக்காக போராடுறதுக்கு உண்மையிலேயே ஒரு கட்சி வேணும் அப்படிங்கிறதா வந்து களத்துல வந்து மக்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க.